வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் அறுபது வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய அனைவருக்கும் மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். அதாங்க கை நடுக்கங்கள், கால் நடுக்கங்கள். இதுக்கு காரணம் என்ன? இது ஒரு சாதாரணமானதா இல்லை இது ஆபத்தான ஒரு எச்சரிக்கையான ஒரு அறிகுறியா? இது முக்கியமாக இதை எப்படி நம்ம வீட்டிலேயே கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம், எளிய தீர்வுகள் என்னங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். முடிவில் ஒரு சிறந்த ஏழு நாளுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஒரு வீட்டு வைத்தியத்தில் சரி பண்ணக்கூடிய ரெமெடியையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கை கால் நடுக்கம் என்ன என்னங்கிறத பார்த்துடலாம். அதாவது கை இல்லைங்கன்னா கால் இது தானாக நடுங்குது அப்படின்னா அதுக்கு மருத்துவத்தில் ஒரு பெயர் இருக்குது, அதுதான் ட்ரீமர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று ரெஸ்டிங் ட்ரீமர், இன்னொன்று ஆக்டிங் ட்ரீமர்னு இருக்குது. இது உடல் ரெஸ்டிங் ட்ரீமாருங்கிறது உடல் ஓய்வில் இருக்கும்போது நடுக்கம் ஏற்படுறது. ஆக்டிவ் ட்ரீமாருங்கிறது ஒருத்தவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே கை நடுங்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வீட்டில் கூட்டுற வேலையோ இல்லை நம்ம டீ குடிக்கும்போது அந்த டீ கப்பை எடுத்து குடிக்கும் பொழுது அந்த கை நடுங்கிறது, இது எல்லாமே வந்து ஆக்ஷன் ட்ரீமாரில் போய் சேரக்கூடிய ஒரு நடுக்கங்க. இது முக்கியமாக அறுபது வயதுக்கு மேலே நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதுவும் அதிகபட்சமாக வந்து ஆக்ஷன் இந்த ட்ரீமார் தான் வந்து அதிகமாக வருது. அடுத்து இந்த நடுக்கம் வந்து எதுக்கு எதனால் வருதுங்கிறத காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மள காரணத்தை தெரிஞ்சாதானே அதுக்கான சொல்யூஷனை நம்ம கொடுக்க முடியும். ஸோ முக்கியமாக இது வர்றதுக்கான காரணம் என்னென்னா உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய விட்டமின் குறைபாடுனால தான் இந்த நடுக்கம் வந்து வரையுது. அது என்ன விட்டமின் குறையிறனால அது வருதுன்னா விட்டமின் பி டுவெல்லும் விட்டமின் டியும் உடலில் குறையும் பொழுது இந்த நடுக்கம் தானாக வர ஆரம்பிச்சிடும். அது கூட மெக்னீசிய குறைபாடு இருக்கும் பொழுதும் வர ஆரம்பிச்சிடும். இது மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். Vitamin B twelve, vitamin D, magnesium இது மூணும் குறையும் போது உங்கள் உடலில் வந்து உடல் நடுக்கம், அதாவது கை நடுக்கம், கால் நடுக்கம் ஆட்டோமேட்டிக்காக வரும். இதனால் என்ன ஆகும்னா நரம்புகள் வந்து பலவீனமாயிரும். நரம்புகள் உடலுக்கு அனுப்பக்கூடிய அந்த சிக்னல்கள், அந்த வேலை செய்யக்கூடிய அந்த சிக்னல் வேலை எல்லாமே குறைஞ்சிரும். ஸோ இது ரெண்டுமே குறையும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே நடுக்கங்கள் வர ஆரம்பிச்சிரும். அடுத்து ரெண்டாவது காரணம் என்னென்னா நிறைய பேருக்கு வந்து சர்க்கரை வியாதி வந்து இருக்குது. அது இந்த காலகட்டத்தில் அறுபது வயசை தாண்டினவங்க முக்கால்வாசி நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குது. அந்த சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த வயதானவர்களுக்கு என்ன ஆகும்னா நரம்புல வந்து டேமேஜ் ஏற்படும். ஸோ நரம்பு டேமேஜ் ஆகும் பொழுது அங்கே வந்து அவங்களுக்கு நடுக்கங்களும் அந்த உணர்வு இழப்பும் ஏற்பட ஆரம்பிச்சும், உணர்ச்சியே இருக்காது. ஸோ இதை தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மெடிக்கல் மருத்துவத்தில் என்ன பெயர்னா இதை பெரி பெரிஃபெரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம இங்கிலீஷில் நர்வ்ஸ் வீக்னஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் ஒரு காரணம். சர்க்கரை வியாதி இருக்கும் பொழுது வரக்கூடிய நடுக்கம் ஒரு வியா ஒரு விதமான காரணமாக இருக்கலாம். அடுத்து மூன்றாவது காரணம் என்னென்னா, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த கை கால் நடுக்கம் வரும். அதாவது தைராய்டு வந்து அதிகமாக இருக்கும் பொழுது, அதாவது ஹைப்போ தைராய்டு அப்படின்னு மெடிசன் வேர்டு சொல்லுவோம். இந்த ஹைப்போ தைராய்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கை கால் நடுக்கம் வரும். இது பலருக்கும் தெரியாத ஒரு காரணமாக இருக்குது. எதனால் கை கால் நடுக்கம் வருதுன்னே தெரியாமல் நிறையா பேர் புலம்பிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு காரணங்களால ஏறும் வர ஆரம்பிக்கும். அடுத்து நான்காவது காரணம் என்னென்னா, பார்க்கின்சனுடைய ஆரம்ப சிம்டம்ஸாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கின்சன்கிறது என்னென்னா நரம்பு மண்டல கோளாறுனால வரக்கூடிய ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இது வந்து இதோடைய சிம்டம்ஸ் என்னென்னா, ஒரு கை மட்டும் வந்து நடுங்க ஆரம்பிக்கும். நீங்கள் ரெஸ்ட் எடுக்கும்போது கூட உடல் வந்து நடுங்க ஆரம்பிக்கும். எழுதும் எழுதும்போது பேனாவை பிடிச்சி எழுதும் பொழுது உங்களுடைய கை வந்து நடுங்க ஆரம்பிக்கும். இப்படி இருந்துச்சுன்னா இது ஒரு வார்னிங்க்கான ஒரு வார்னிங்க்கான சிக்னல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எச்சரிக்கைக்கான ஒரு சிக்னல் அப்படின்னு சொல்கிறாங்க. நரம்பு மண்டலத்திலேயே ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும் பொழுது நீங்கள் உடனடியாக வந்து நீங்கள் மருத்துவர்கிட்ட போயிட்டு அவங்கள்ட்ட நீங்கள் சிகிச்சை பெற வேண்டும். அடுத்து ஐந்தாவது காரணம் என்னவா இருக்கலாம்னா, மன அழுத்தத்தினாலையும் கவலையினாலையும் வந்து நிறையா கை கால் நடுக்கங்கள் ஏற்படும். முக்கியமாக அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து நிறையா வந்து நெருடல்களையும் பயத்தையும் நிறையா சந்திப்பாங்க. எதுக்கெடுத்தாலும் ஒரு பயப்படுறது, அப்புறம் மன அழுத்தத்துக்குள்ளே போகிறது, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தும். அடுத்து ஆறாவது காரணம் என்னென்னா, சைடு எஃபெக்ட் ஆஃப் மெடிசன்ஸ். நிறைய பேர் நான் பார்க்கக்கூடிய நிறையா அறுபது வயதை தாண்டினவங்க நிறைய பேர் வந்து காலையில், மதியானம், இரவு மூணு நேரம் வந்து உணவு சாப்பிட்றாங்களோ இல்லையோ மாத்திரைகள் அதிகமாக சாப்பிட்றாங்க. இப்படி மாத்திரைகள் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சைடு எஃபெக்ட் வரும். அது வந்து நடுக்கத்திற்கான ஒரு சைடு எஃபெக்டாக கூட கொடுக்கலாம், இல்லை வேறு பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். முக்கியமாக இந்த பிபி, ஆஸ்துமா, தைராய்டு, டிப்ரெஷன் இது எல்லாத்துக்கும் வந்து சிலர் வந்து மாத்திரைகள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாத்திரைகள் என்ன பண்ணுதுன்னா அவங்களுக்கு ஒரு சைடு எஃபெக்டை கொடுக்கும். அந்த சைடு எஃபெக்ட் தான் உடலில் வந்து நடுக்கங்களை கொடுக்கக்கூடியது. ஸோ நடுக்கம் ஏற்படுறதுக்கு இந்த மாதிரியான மாத்திரைகளை நம்ம ரெகுலராக எடுக்கும் பொழுது நடுக்கம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து மாத்திரைகள்லாம் வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கிறேங்க. உணவு மூலியமாக வந்து உங்களை உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறேங்க.
அடுத்து ஏழாவது காரணம் என்னென்னா வீக் பிளட் சர்க்குலேஷன். அதாவது இந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் பொழுது சிலருக்கு வந்து நடுக்கம் ஏற்படும். அதுவும் முக்கியமாக அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து ஒரே இடத்துல நிறைய நேரம் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி ஒரே நேரத்தில் அதிக நேரமும் உட்கார்ந்துருந்தா என்ன ஆகும்னா கால் கைகளுக்கு வந்து அந்த பிளட் சப்ளை ஆகிறது குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அங்கே என்ன ஆகும்னா பிளட் போகாததுனால அவங்களுக்கு கை கால்களில் வந்து நடுக்கங்கள் ஏற்படலாம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் கை கால் நடுக்கத்திற்கான ஒரு காரணங்களாக இருக்கும். நம்ம இப்போ பார்த்த இந்த அறிகுறிகள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவ பரிசோதனை வந்து உங்களுக்கு அவசியம். ஒரு பக்கம் மட்டுமே நடுக்கம் ஏற்படுறது, நடக்கும்போது சமநிலை குறையிறது, எழுதும்போது எழுத முடியாமல் இருக்கிறது, பேசும்போது பேசுறதுல சிரமம் ஏற்படுறது, கை கால்களில் வந்து உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே வந்து என்னென்னா நரம்பு மண்டல கோளாறை பாதிக்கக்கூடிய ஒரு நடுக்கமாக இருக்கும். இல்லைன்னா பக்கவாதத்தை வர வைக்கக்கூடிய பக்கவாதத்தை வர வைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு இதை நீங்கள் உடனடியே இதனுடைய அறிகுறிகளை தெரிஞ்சு அதுக்கான தீர்வுகளை நீங்கள் உடனே செய்யணும். இல்லைன்னா பக்கவாதத்தை கூட ஏற்படுத்தி விட்டுரும். இப்போ இதுக்கு வீட்டிலே செய்யக்கூடிய தீர்வுகளை நம்ம பார்க்கலாம். அதாவது விட்டமின் பி டுவெல்ல பூஸ்ட் பண்ணக்கூடிய உணவுகளை நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். டெய்லி சேர்க்க வேண்டியவை என்னென்னா முட்டை, பால், தயிர், மீன், கேரட், பீட்ரூட். தினமும் காலையில் ஒரு முட்டையை நீங்கள் எடுத்துக்கிற பொழுது உங்களுடைய நரம்புகள் வந்து வலுவாகும். ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாக மீள்றதுக்கு இந்த உணவுகளை நீங்கள் அடுத்து விட்டமின் டி மற்றும் மெக்னீசியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிறணும். அது என்ன உணவுகள்னால் உருளைக்கிழங்கு, பருப்பு வகைகள், பச்சை கீரைகள், வாழைப்பழம், பரங்கி விதைகள், இது எல்லாத்தையுமே நீங்கள் உணவில் எடுத்துக்கணும். அது கூட தினமும் நீங்கள் இருபது நிமிஷம் வந்து வெயிலில் நிற்கணும். கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த இது சரியாக ஆரம்பிச்சிரும். அடுத்து உங்களுக்கு கை கால் நடுக்கம் உடனே நிற்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஹோம் ரெமெடியை வந்து இந்த மூலிகை தண்ணியை நீங்கள் குடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உடனடியாக வந்து கை கால் நடுக்கம் உடனே குறைஞ்சிரும். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு டீஸ்பூன் வந்து ஓமம் எடுத்துக்கோங்க. அதை வெந்நீரில் சேர்த்து கலந்து குடிங்க. வெந்நீர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கிளாஸ் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் ஓமத்தை எடுத்து கலந்து அப்படியே குடிச்சிருங்க. குடிக்கும் பொழுது உங்களுக்கு உடனடியாக அந்த நடுக்கம் வந்து குறைஞ்சிரும். உங்களுக்கு உடலில் வந்து இந்த ரத்த ரத்தம் வந்து சுற்ற ஆரம்பிக்கும். உடல் முழுக்க வந்து பரவ ஆரம்பிக்கும். அதாவது பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகமாயிரும். தலையிலிருந்து காலம் கால் வரைக்கும் உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து சீராக இயங்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு அந்த நடுக்கம் உடனடியாக குறைய ஆரம்பிச்சிரும்.
அடுத்து நான்காவது சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னென்னா, உங்களுடைய கை கால்களை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக சில எக்ஸசைஸை நீங்கள் செய்யணும். அதாவது கைகள் விரல்களை வந்து நல்லா விரிச்சிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணணும். அதாவது ஃபிங்கர்ஸை வந்து ஓப்பன் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுங்கள். இதை ரெண்டு நிமிஷம் செய்யுங்க. இந்த இமேஜில் தெரியுதுல, அந்த மாதிரி உங்களுடைய கை விரல்களை நல்லா விரித்து ஓப்பன் பண்ணுங்கள், அப்புறம் க்ளோஸ் பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணுங்கள், க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. அடுத்து ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய எக்ஸசைஸ் என்னென்னா விரிஸ்ட் ரொட்டேஷன் தாங்க. இது கைகளை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு, அதாவது அந்த விரல்கள் எல்லாத்தையும் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நீட்டிட்டு மேலே சுழற்சி பண்ணுங்கள். அடுத்து கீழ்வாக்கா சுழற்சி பண்ணுங்கள். இந்த படத்தில் தெரியுதுல, அந்த மாதிரி சுழற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இந்த. அடுத்து மூணாவது எக்ஸசைஸ் என்னென்னா கால்களுக்கு லெக் டோய் மூமெண்ட், கால் விரல்களுக்கு கொடுக்கக்கூடிய எக்ஸசைஸ் தான். இந்த படத்தில் தெரியுதுல, அந்த மாதிரி கால்களை நல்லா நீட்டிட்டு விரல்களை வந்து மடக்குங்க, அப்புறம் விரிங்க, அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்து விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வரணும். அடுத்து வந்து ஹீல் ரைஸ் எக்ஸசைஸ் தான். அதாவது உங்களுடைய கால்களை நேராக நின்று சமநிலையில் வச்சுட்டு அப்படியே கால்களை வந்து உயர்த்தணும். அதாவது விரல்களை வச்சு கீழே ஊண்டி கால் அந்த குதிகாலை வந்து மேலே தூக்கணும். இந்த படத்தில் தெரியுதுல, அந்த மாதிரி மேலே தூக்குங்க, அதுக்கப்புறம் கீழே காலை வச்சுருங்க, அதுக்கப்புறம் மேலே தூக்குங்க, அதுக்கப்புறம் கீழே காலை வச்சுருங்க. இந்த மாதிரி தினசரி பத்து நிமிடம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த நடுக்கங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கைக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், காலுக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து, நல்லா உங்கள் கையும் காலும் நல்லா. அடுத்து உங்களுடைய மூளையையும் நரம்பையும் நல்லா பூஸ்ட் பண்ணுறதுக்கு சில டெக்னிக்கை சொல்கிறேன். இந்த டெக்னிக்கலை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய மூளையும் நரம்பும் நல்லா நல்லா டெவலப் ஆகும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது மசாஜ் பண்ணுறது, எண்ணெய் ஊற்றி, அதாவது நல்லெண்ணெய் இருக்குல்ல, எள்ளு எள்ளில் தயார் பண்ண அந்த நல்லெண்ணெயை ஊற்றி நீங்கள் மசாஜ் பண்ணணும். எங்கன்னா உங்களுடைய கை கால்கள், கை விரல்கள் எல்லா இடங்கள்லையுமே ஊற்றி உங்களுடைய தோள்பட்டை, முதுகு, இடுப்பு இந்த இடங்கள்ல கூட நீங்கள் தடவிக்கலாம். உங்களுக்கு பெயின் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே கூட நீங்கள் அந்த நல்லெண்ணெயை ஊற்றி மசாஜ் பண்ணலாம். முக்கியமாக கை கால்களை நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா தேய்ச்சி நல்லா மசாஜ் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய இந்த மூளையும் நரம்பும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் நீங்கள் டெய்லி மூச்சு பயிற்சி வந்து நீங்கள் செய்யணும். மூச்சு பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்களுடைய அந்த மூளையும் நரம்பும் நல்லா பலமாகும். அதே மாதிரி உங்களுடைய கண் பவருக்கு வந்து நீங்கள் ஐ ஓப்பனிங் பேலன்சிங் அந்த ப்ராக்டிஸ் வந்து செய்யணும். அதாவது கண் கண்களை திறந்து மூடணும், கண்களை திறந்து மூடணும். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் நிமிடம், ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் டெய்லி வந்து இந்த ஒரு எக்ஸசைஸையும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கண் பார்வையும் தெளிவாக ஆரம்பிக்கும். அடுத்து நைட்டு தூங்கும் பொழுது நீங்கள் மஞ்சள் சேர்த்து கண்டிப்பாக பால் குடிக்க வேண்டும். அதாவது அரை டீஸ்பூன் மஞ்சளும் நல்லா வெது வெதுன்னு இருக்கக்கூடிய பால், ஆறிப்போன பாலை குடிக்காதீங்க. குடிக்கும்போது நல்லா வெது வெதுன்னு இருக்கும், வெது வெதுன்னு இருக்கணும். அந்த பாலை நீங்கள் குடிக்கும் பொழுது உங்களுக்கு நரம்புகள் நல்லா பலப்படுத்தப்படும், உங்களுடைய மைண்டு நல்லா ரிலாக்ஸ் ஆகும், நல்லா தூக்கம் வரும் நைட்டு. அதனால் உங்களுடைய அந்த நடுக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மஞ்சள் பாலை நீங்கள் ரெகுலராக குடிங்க. அடுத்து நீங்கள் டீ காஃபி அதிகமாக குடிக்கிறத கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏன்னா அதிகமாக காஃபியோ டீயோ நீங்கள் குடிக்கும் பொழுது உங்கள் நரம்புகள் வந்து அங்கே வந்து டேமேஜ் ஆக்கப்படும். ஸோ உங்களுக்கு நடுக்கம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நடுக்கம் நீங்கள் வந்து குறையாது, அதிகமாயிரும். ஸோ டீ காஃபியை கண்டிப்பாக நீங்கள் குறைக்க வேண்டும். அதுக்கு பதிலாக தான் நான் மஞ்சப்பால் குடிக்க சொன்னேன். மஞ்சப்பால் குடிக்கும்போது நடு நீங்கள் மருத்துவரிடம் போய் இந்த பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு தீர்வு காண வேண்டும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா உங்களை நிறையா டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. அது என்னென்ன டெஸ்ட்னா விட்டமின் பி டுவெல்லுக்கான டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. அடுத்து தைராய்டு டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. அடுத்து நர்வ்ஸ் கண்டிஷனுடைய டெஸ்ட்டு இதெல்லாம் பண்ண சொல்லுவாங்க. சில பேர் வந்து எம்ஆர்ஏ கூட எடுக்க சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து நிறையா, அதாவது நரம்பு கோ நரம்பு மண்டல கோளாறாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எம்ஆர்ஏ கூட எடுக்க செய்வாங்க, எடுக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு தான் அவங்க வந்து இதுக்கு ஒரு சொல்யூஷனே கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு தேவையான மருந்து, மாத்திரை, ட்ரீட்மெண்ட் இது எல்லாமே அடுத்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் ஏழு நாள்லேயே இதை வந்து ஈஸியாக சரி பண்ணிடலாம். அந்த மா அந்த ஏழு நாளில் என்னென்ன உணவுகள் சாப்பிடணுங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் டே ஒன்றுலேருந்தே கண்டினியூவாக டே செவன் வரைக்கும் ஏழு நாட்கள் இதை தினமும் நீங்கள் ரொட்டீனாக பண்ணணும். ஒன்று கூட நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு முட்டையும் ஒரு கப்பு பாதாம் பாலும் நீங்கள் குடிங்க. பத்து நிமிஷம் உங்கள் கைகளுக்கும் கால்களுக்கும் எக்ஸசைஸ் கொடுங்க. நம்ம பார்த்தோம்ல முன்னாடி, அந்த எக்ஸசைஸை பண்ணுங்கள், பத்து நிமிஷம் பண்ணுங்கள். அடுத்து மதியானம் பச்சை கீரைகள், அதாவது பருப்பு வகை, எந்த கீரைகள் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த கீரைகளையும் பருப்புகளையும் பருப்பும் கீரையும் போட்டு கூட்டாக கூட வச்சு சாப்பிடுங்க.
சாயந்தரம் மாலை நேரத்தில் கண்டிப்பாக ஓம வாட்டர் எடுக்கணும். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி சாப்பிடணுங்கிறதையும் நம்ம முன்னாடி பார்த்தோம்ல. அந்த மாதிரி மாலை நேரத்தில் ஓம வாட்டர் குடிங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மஞ்சள் பால் குடிங்க. இதை ஏழு நாட்கள் நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய கண் கூட உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுடைய நடுக்கம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஸோ பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களை மாதிரி இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.